வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கம் கவி வரிகளாக இன்றைய தலைப்பாக மனித நேயன். இதயமில்லா மனிதருக்கு நல் இதயமாய், காலில்லாதோருக்கு ஊன்றுகோலாய், விழி இல்லாதவருக்கு வழிகாட்டியாய், காலில்லாதவருக்கு ஊன்றுகோலாய், விழியில்லாதவருக்கு வழிகாட்டியாய், பசித்தோருக்கு அன்னபூரணியாய், முல்லை கொண்ட பாரியாய், அன்பெனும் அணிகலனாய், பண்பெனும் ஊற்றாய், தெவிட்டாத முக்கனியாய், முகம் காணா முகவரியாய், இனிதென கேட்டிடும் இன் இசையாய், எத்திசையும் ஒலிக்கும் நற்றமிழாய், எத்திசையும் ஒலிக்கும் நற்றமிழாய், பெண்ணை ஆளும் பொன் நகையாய், பெண்முகம் காணும் புன்னகையாய், வானின் வானவில்லாய், இரவில் ஓர் நிலவாய், வரலாறு காணாத நட்பாய், ஆபத்தில் உதவும் உடன் பிறப்பாய், வரலாறு காணாத நட்பாய், ஆபத்தில் உதவும் உடன் பிறப்பாய், என்றும் சிறந்தவனே மனித நேயம் மிக்க புனிதனே மனித நேயனே, என்றும் சிறந்தவனே மனித நேயம் மிக்க புனிதனே மனித நேயனே. அழகான கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் உங்கள் அன்பு சகோதரி கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.